Hola! Vacation to Dubai starts from rupees 29,999 only. GT Holidays.
வீட்டு வழிபாடையும் கோயில் வழிபாடும் சார்ந்த ஒரு வழிபாட்டு முறை. முடிஞ்சால் நம்ம கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணலாம். அப்படி முடியலன்னா வீட்டிலேயே என்ன பண்ணிக்கலாம், இந்த வழிபாட்டை பண்ணிக்கலாம். இரண்டும் செய்யக்கூடிய ஒரு சிறப்பு விஷயம்தான் இந்த அபிராமி சமயத்தில் இருக்குது. ஔஷதவாதம்னா என்ன அப்படின்னா, இறைவி அபிராமி இருக்காள, அவ இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பொருளுமாய் இருக்கிறாள். அனைத்து பொருள், உலகத்தில் எத்தனை பொருள் இருக்கோ அனைத்து பொருளுமாய் அவ இருக்கா. அவ எந்த பொருளில் அவளை வழிபட்டால் கருவில உற்பத்தியாகி கைலாச பதவி அம்பாள் இருக்கிற இடம் அது வரைக்கும் இறந்த பிறகு அடையக்கூடிய சௌக்கியம் ஒரு மனிதனுக்கு என்னென்ன தேவையோ அதிலிடத்திலிருந்து அதை எப்படி பெற்றுக்கொள்வது அப்படின்னு சொன்னா அப்பதான் அது வழிபாட்டு முறையை சொல்லுது. இப்போ ஒவ்வொரு சமயமும் மற்ற சமயங்களில் இல்லாத பண்பை ஒரு தனி சிறப்பை பெற்றிருக்கிறது. நம்பிக்கையை நான் ஊட்ட முடியாது, அது உங்களுக்கு வர்றது. மனம் என்பது என்னன்னா எண்ணுகிற கருவி, நினைக்கும் கருவி. அதுக்கு நினைக்கிறதை எப்படி நினைக்கணும்னு நான் சொல்றேன்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஒவ்வொரு சமயங்களும் வந்து தன்னகத்தே தனி சிறப்பை கொண்டிருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்க சொல்லியிருந்தீங்க ஐயா. இப்ப இந்த அபிராமி சமயத்துக்குள்ள இருக்கிற தனி சிறப்பு அப்படின்னா என்ன?
ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. IBC Bakthi நேயர்களுக்கு நமஸ்காரம். வழிபாடு ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து கோயில்களில் போய் வழிபாடு பண்ணுறது, ஆயிரங்க பூஜை பண்ணுறது, பூசாரி பூஜை பண்ணுறது. நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் யாராவது ஒருத்தர் இருப்பார் பூஜை பண்ணி கொடுக்குறது. இது ஒரு விதமான வழிபாடு. நம்ம வீட்டில் வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னு ஒரு வழிபாட்டு முறை இருக்குது. வீட்டில் சாமி கும்பிட்றோம், விளக்கெல்லாம் ஏற்றி. அந்த மாதிரி வீட்டு வழிபாடையும் கோயில் வழிபாடும் சார்ந்த ஒரு வழிபாட்டு முறை. முடிஞ்சால் நம்ம கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணலாம். அப்படி முடியலைன்னா வீட்டிலேயே என்ன பண்ணிக்கலாம், இந்த வழிபாட்டை பண்ணிக்கலாம். இரண்டும் செய்யக்கூடிய ஒரு சிறப்பு விஷயந்தான் இந்த அபிராமி சமயத்தில் இருக்குது. இப்போ ஒரு விஷயம் பாருங்கள், சமயம் அப்படிங்கிறது தோன்றிய காலம் பார்த்திங்கன்னா ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, 2000 3000 வருஷத்துக்கு முன்னாடி மனிதன் சமயம் அப்படின்னு தோன்றியிருக்கு அப்படின்னு சொன்னால், அப்போ போக்குவரத்துலாம் அதிகமாக இல்லை. அப்போ எப்படி போய் சாமி கும்பிடுவான்? ஊர் ஊராக எப்படி போவான்? இப்போ ஏதோ அவங்க வீட்டிலேயே கும்பிட்டுருப்பான், இல்லை அந்த ஊருக்குள்ளேயே எந்த சாமி இருக்கோ அதில் கும்பிட்டுருப்பான். அதுக்கப்புறம் தான் எல்லா இடங்கள்லையும் போய் சாமி கும்பிடுற பழக்கம் அவனுக்கு வந்திருக்கு, அந்த யாத்திரை அப்படிங்கிற மாதிரி. அந்த வகையில் Abirami Samayam அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, திருக்கடையூர் அபிராமியை பற்றி அது சொன்னாலும் அந்த அபிராமி சமயத்தினுடைய தனிச்சிறப்பு என்னென்னா ஔஷதவாதம்னு சொல்லுவாங்க. அதான் ஔஷதவாதம்னா என்ன அப்படின்னா, இறைவி அபிராமி இருக்காள, அவ இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பொருளுமாய் இருக்கிறார்.
ஔஷடவாதம்னா?
அனைத்து பொருள், உலகத்தில் எத்தனை பொருள் இருக்கோ அனைத்து பொருளுமாய் அவ இருக்கா. அவ எந்த பொருளில் அவளை வழிபட்டால் அந்த பொருளின் வழியாக நன்மை நமக்கு வெவ்வேறு விதமான பலனை தரும். ஒரு உதாரணம் பாருங்க. அபிராமி அப்படிங்கிறது மின்சாரம். என்ன அந்த மின்சாரத்துக்கு சாதனம். இப்போ எனக்கு வெளிச்சம் வேணும், ஒரு பல்ப் ஒன்று போட்டு, எனக்கு வந்து பதிவு பண்ணணும், அதுக்கு ஒரு கேமரா வேணும். எதுவாக இருந்தாலும் மின்சாரம் வேணும். அப்போ இந்த அபிராமி தான் எல்லா கருவிகளும் மின்சாரம் எப்படி அடிப்படையாக இருக்கோ அது மாதிரி அபிராமியை வச்சுக்கணும். அந்த அபிராமிகிட்ட அபிராமி பட்டர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஔஷதவாதம்னா பொருள்களையே உமையம்மையாக வழிபடுவது. அவர் வந்து வீட்டு வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. வீட்டு வழிபாடு இருந்தால் தான் முதல்ல ஆற்றுல சாமி கும்பிட்டா தானே கோயிலுக்கு சாமி கும்பிடணுங்கிற எண்ணம் வரும், எல்லாரும் சேர்ந்து பண்ணுறது. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் கோயிலில் யாரும் போய் எல்லா பொதுமக்களும்லாம் சாமி கும்பிட முடியாது. ஒரு குறிப்பிட்ட இனத்தவர் உள்ளே போகலாம், சாமி வெளில வந்தால் எல்லாரும் பார்க்கலாம். அப்போ வீட்டு வழிபாடு தான் ஆதியில் என்னவா இருந்திருக்கு, ஆரம்பத்தில் இருந்திருக்கு. அதுதான் படிப்படி வளர்ச்சியாகி அது வந்து ஆலய வழிபாடாக மாறியிருக்கு. அப்போ அடிப்படை வழிபாட்டிற்கு அடிப்படை வீட்டு வழிபாடு. இதில் அபிராமி சமயத்துக்குனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறந்த பொருள்களுக்கு உள்ள பொருள்களையே இறைவனாக நினைத்து வழிபடுவது. இப்போ மற்ற சமயங்கள்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சைவம்னா சிவலிங்கம்னு ஒரு வடிவம் கொடுப்பாங்க, வைணவம்னா சங்கு சக்கரத்தோட விஷ்ணு அப்படின்னு ஒரு வடிவம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் Abirami Samayam என்ன பரிந்துரை பண்ணுது அப்படின்னா, தாமரை, மாணிக்கம், கொடி அப்படின்னு ஏதாவது ஒரு பொருளை சொல்லி அந்த பொருளையே உமையம்மையினுடைய வடிவமாக வழிபாடு பண்ணுறாங்க. அதுதான் இந்த அபிராமி சமயத்தினுடைய தனி சிறப்பு. ஒரு பொருளை சாமியாக வழிபடுறது. இது அப்படி கிடையாது. மற்ற சமயங்களில் என்ன இருக்குது அப்படின்னா, அந்த வடிவம் கொடுக்குறாங்க. கருங்கல்ல வடிவம் கொடுத்துருப்பாங்க, இல்லை உலா திருமேனியாக வச்சுருப்பாங்க, கல்லில் வடிவம் கொடுப்பாங்க, இல்லை சொதையில் வடிவம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் தாமரையில் இப்போ சாமியை கும்பிடலாம்.
இப்ப அபிராமி சமயத்துல இருக்கிற அந்த அபிராமி தாய்க்கு வந்து வடிவம் திருமேனி இல்லையா?
கடவுள் கடவுள் திருமேனி இருக்குல்ல, திருமேனி இருக்கு, அதோடு சேர்த்து இந்த சிறப்பு திருமேனியாக சொல்கிறாங்க. இந்த சமயம் வந்து உருவ வடிவத்தை ஏற்றுக்குது. அந்த உருவத்தில் சில நுட்பங்களை சொல்லுது. என்ன மாதிரி உருவ மாற்றங்கள். இப்போ நம்ம மின்சார சாதனங்களை மாற்ற மாற்ற பயன்பாடு என்ன ஆகிட்டே இருக்கும், வேறுபடும்.
வேறுபட்டுட்டு இருக்கும் தேவைக்கேற்ற மாதிரி.
ஒரு சட்னி அரைக்கணும்னா மிக்சி வச்சுருந்தா போருமே, மாவு அரைக்கணும் கிரைண்டர் வச்சுருந்தா போருமே, டைம் பார்க்கணுன்னா கையில் இருக்கிறது எல்லாமே மின்சாரம் தானே. அப்போ அந்த மாதிரி அம்பாளுக்கு உண்டான பொருள்கள் மற்றும் உருவங்கள், அந்த உருவங்களை மாற்றி அமைக்கிறதுனால மனிதன் கருவிலே உருவானது முதல், கருவில் கர்ப்பத்தில் இருக்கும்போது அவன் நல்லபடியாக வளரும். நிறைய பேர் குழந்தைய பிறக்கலைங்கிறா, அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அது உருவாகி அது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி அது சுத்தமாக பிரசவமாகி அது வளர்ந்து அது படித்து அது கல்யாணம் ஆகி அது குழந்தை பிறந்து அது பேரம்பேத்திலாம் எடுத்து வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து அது 100 வயசாகி அதுக்கப்புறம் அது மரணத்தை எய்தினால் அந்த ஆன்மா மோட்சத்துக்கு போகணும். அப்போ கருவில் உற்பத்தியாகி கைலாச பதவி அம்பாள் இருக்கிற இடம் அது வரைக்கும் இறந்த பிறகு அடையக்கூடிய சௌக்கியம் எல்லாத்தையும் அடையிறதுக்கு வரைக்கும் ஒரு மனிதனுக்கு என்னென்ன தேவையோ, ஒவ்வொரு வயசுல ஒவ்வொரு தேவை இருக்குது. அப்படிதானே? இப்போ சின்ன வயசாக இருக்கான் படிப்பு தேவை, ரொம்ப சின்ன வயசாக இருக்கான் விளையாட்டு தேவை, இளைஞனாக இருக்கான் நல்ல திருமணம், அதுக்கப்புறம் வேலை, அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி தாத்தா பாட்டி தான் பேரன் பேத்தி. அப்போ காலந்தோறும் தேவைகள் மாறுபடுகிறது, காலந்தோறும் வெவ்வேறு விதமான மாறுபாடுகள் இருக்குது. அப்போ அனைத்தையும் ஒரே சாமி கொடுக்கும். அது என்ன சாமி?
அபிராமி.
அபிராமி. இந்த ஒரே சாமியை கொடுத்துரும். அது கருவில் உற்பத்தி ஆகிறதுலேருந்து கைலாச உதவி மோட்சம் வரைக்கும் அது கொடுக்கும். வாழ்வியலுக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்துரும். அப்படி அதிலிடத்திலிருந்து அதை எப்படி பெற்றுக்கொள்வது அப்படின்னு சொன்னால் அப்போ தான் அது வழிபாட்டு முறையை சொல்லுது. அந்த வழிபாட்டு முறையில் சின்ன சின்ன பொருள்களை சொல்லுது. அந்த பொருள்களையே நீங்கள் சாமியாக நினச்சி வழிபடுங்க. அதில் ரகசியமாக ஒரு சில உருவ அமைப்புகளை சொல்லுது. ஒரு உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ எனக்கு படிப்பு வேணுங்க, சாமி கையில் புத்தகத்தை கொடுத்துரும். சரஸ்வதி கையில் புஸ்தகம் இருக்குது, இருக்கா இல்லையா? அது படிப்பை கொடுக்குது. எனக்கு கொஞ்சம் ரொம்ப பயப்படுறேன், யுத்தத்தில் வெற்றி வேணும் அப்படின்னா சாமி கையில் கத்தி கொடுத்துரும். அப்போ அதை கும்பிட்டா என்ன வரும்?
சக்தி வரும்.
சக்தி.
ம்.
எனக்கு செல்வம் வேணும், சாமி கையில் பொற்காசை கொடுத்துரும், மகாலட்சுமி.
ம். லக்ஷ்மி. ம்.
அப்படி தானே? அது மாதிரி ஒரு மானுட பயன்பாடு என்னென்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த உருவத்தை சிறப்பாக தியானம் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த உருவத்தை நாம் எப்படி மனதுக்குள்ளே பதிக்கணும்? ஒரு நாளைக்கு ஒரு உருவம், ஒரு தேவை. அப்படி எந்த ஒரு மனிதனுக்கு தேவை இருக்கோ அந்த தேவைக்கு தகுந்த அந்த உருவத்தை அவங்க அபிராமி பட்டர் பரிந்துரை பண்ணுறாரு. அவர் வந்து மனதுக்குள்ளே தியானம் பண்ணுறாரு. இதில் ரெண்டு விதமான வழிபாடு வச்சுருக்காரு. இப்போ வந்து எனக்கு வந்து பொருள் இல்லை, வழிபாடு பண்ணுறதுக்கு அந்த அளவு காசு இல்லை என்கிட்ட அப்படின்னா அவங்க வெறும் எண்ணத்தாலே வழிபாடு பண்ணலாம். எண்ணம் வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒன்று. அந்த எண்ணத்தில் ஒரே ஒரு வடிவத்தை நீங்கள் பதிச்சுட்டீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு அந்த பண்பை வந்து சாதிச்சு கொடுக்கும். அப்போ அபிராமி சமயத்தை வணங்குவதற்கு தேவையான அடிப்படை என்ன?
ஒரு மனிதனா கருவுல இருந்து
எல்லா பொருளையும் அடையிறதுக்கு என்னன்னா வெறும் எண்ணம் இருந்தால் போதும்.
எண்ணம்.
கும்பிடணும். எண்ணிய எண்ணம் ஒன்றோ முன்செய் புண்ணியமேன்னு சொல்லுவார். அந்த எண்ணம் திண்ணியதாக பெற வேண்டும். திண்ணியதுன்னா அந்த அப்படியே மனதுக்குள்ளே அம்பாள் அந்த வடிவத்தை அப்படியே மனசுக்குள்ளே பதிய ஒரு விதமான தியான முறையை சொல்கிறார். அதை சொல்லிட்டா அதுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து வாழ்வியல் நலனாக இருந்தாலும் சரி, மோட்சம் ஞானம் அந்த மாதிரி இருந்தாலும் அது இரண்டையுமே தரும் அப்படின்னு அவர் சொல்கிறார். அவர் என்ன உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் ஏதோ ஒரு பொருளை சொல்லுவார். இந்த பொருளில் இந்த உருவத்தை மனசில் நினச்சி நீங்கள் கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு திருமண பயன் வந்துடும். அப்போ அவங்கவுங்க தேவை அவங்கவுங்களுக்கு தானே தெரியும்.
அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த பொருளை அதில் 100 விதமான பயனை சொல்லியிருக்கார், 3 விதமான பொருள் சொல்லியிருக்கார், 100 விதமான உருவத்தை சொல்லியிருக்கார். அந்த உருவத்தை மனதில் எண்ணி அந்த பொருளை நம்ம வீட்டில் வாங்கி வச்சு அதை அப்படியே மனசில் தியானம் பண்ணினால் அந்த பலன் நமக்கு அனுபவ சாத்தியப்படும்.
இப்போ வந்து நம்மளுக்கு வாழ்வியலுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த அபிராமி சமயத்தின் மூலமாக அதை பின்பற்ற பக்தர்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத நீங்க சொல்றீங்களா ஐயா?
ஆமாம், கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும். அதில் எல்லா அளவுக்கும் சந்தேகம் இல்லை. என்ன விஷயம்னா, நம்பிக்கையை நான் ஊட்ட முடியாது, அது உங்களுக்கு வர்றது. உங்களுடைய எண்ணத்தின் உறுதி உங்களுடையது. நீங்கள் எண்ணத்தோடு பிறந்தீர்கள். மனையேவ மனுஷானாம் காரணம் பந்த மோட்சம்னு சொல்லுவோம். மனுஷன்னா யாருன்னா மனதை உடையவன். மனம் என்பது என்னன்னா எண்ணுகிற கருவி, நினைக்கும் கருவி. அதுக்கு நினைக்கிறதை எப்படி நினைக்கணும்னு நான் சொல்கிறேன். அதை அபிராமி பட்டர் சொல்கிறார். மற்ற சமயங்களுக்கெல்லாம் நிறைய புத்தகங்கள் இருக்குது. அபிராமி பட்டர் வந்து வெறும் 102 பாட்டு. இந்த 102 பாட்டுக்குள்ளே அனைத்து மனிதர்களுக்கும் தேவையான அனைத்து விஷயத்தையும் சொல்லி முடிச்சிட்டார். ஸோ நமக்கு வந்து காலம் வந்து ரொம்ப வேகமாக போகுது. அந்த வேகமான விரைவான காலத்தில் உடனடியாக நமக்கு பலன் வரணும். அதுக்கு நான் ரொம்ப செலவு பண்ணுறதுக்கும் தயாராக இல்லை, அந்தளவுக்கும் இல்லை. குறுகிய காலம், குறுகிய முயற்சி, மிகச்சிறந்த பலன் அப்படின்னு எப்படி விஞ்ஞானம் கொண்டு வருதோ, செல் வந்து ஒன்றுமே இல்லை, இப்படி பார்த்தாலே நம்ம பேசினாலே டைப் ஆகுது. அந்தளவுக்கு அந்த கருவிகளை உற்பத்தி செய்திருக்கிறோம். அது மாதிரி சமயத்தில் விரைந்து அனுகிரகம் பண்ணும், குறைந்த முயற்சியில் அதிகமான பலனை அனுபவ சாத்தியப்படுத்தி காட்டுகிற ஒரு அற்புதம் abirami andhadhi. அந்த abirami andhadhi தான் நீங்கள் படிக்க வேண்டிய நூல். அதுதான் அபிராமி சமயத்தினுடைய நூல். அந்த நூலை தான் நாங்கள் அபிராமி சமயம்னு சொல்கிறோம். அந்த நூலில் ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு கருத்தை சொல்லியிருக்கு. அந்த கருத்து நம்ம மானுட வாழ்வியலுக்கு தேவையானதும் மோட்சத்துக்கு தேவையானதும் எல்லா விஷயமும் அதிலேயே அடங்கியிருக்கு.
Abirami Samayam அப்படின்னு சொல்லி ஒரு நூல் எழுதியிருக்கீங்க. நம்ம நிறைய சமயங்கள் பத்தி கேள்விப்பட்டிருக்கோம். அறுவகை சமயங்கள் இருக்கு. குறிப்பா வந்து பெரும்பாலும் பேசப்படுறது வந்து சைனம், சைவம், வைணவம் இந்த மாதிரியான சமயங்கள் பத்திலாம் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம், பேசிட்டு இருக்கோம். இன்ன வரைக்குமே வந்து அது வாழ்வியலோட போயிட்டு இருக்கு. இந்த Abirami Samayam அப்படிங்கிறது கொஞ்சம் புதுசா இருக்கே. இந்த சமயம் என்னத்தை சொல்லுது, என்ன மாதிரியான வழிமுறைகளை காட்டுது மக்களுக்கு?
முதல்ல வந்து சமயம்னா என்னன்னு தெரிஞ்சுட்டாதான் அதுக்கப்புறம் பிற சமயங்கள், சமயத்தினுடைய வகைகள் என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். வடமொழியில் மதம் அப்படின்னு அர்த்தம். மதம்னா எண்ணுதல், நினைத்தல்னு அர்த்தம். யானைக்கு பிடிக்கிறது இல்லை. அப்படி எதை குறித்த நினைவு, நம்ம எல்லாத்த பற்றியும் நினைக்கிறோம். வீட்டில் இன்றைக்கி சமைச்சோமா, சாப்பிட்டோமா, எதிர்காலத்தில் என்ன பண்ணலாம், இப்படி பல சிந்தனைகள். எதை பற்றி வேண்டுமானாலும் அதில் மனிதன் நினைக்கலாம். அப்படி நினைக்கிறது சமயமா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பதற்கு, எப்பொழுதும் துன்பமற்று இருப்பதற்கு அனுபவ சாத்தியப்படுத்தக்கூடிய எண்ணங்களை சமயம் அப்படின்னு சொல்லுவோம். அனுபவ சாத்தியப்படுத்தணும் எப்போவுமே. இப்போ எனக்கு வயிற்ற பசிக்குது அப்படின்னா எனக்கு அந்த பசியை நீக்கிறதுக்கு ஒரு உணவு இருந்தால் மாத்திரம்தான் அந்த பசியை நீக்க முடியும். இல்லைன்னா அந்த அனுபவம் கிடைக்காது. கடைசி வரைக்கும் சொல்லிகிட்டே போகலாம். ஏட்டு சுரைக்கா கறிக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சமயம் என்பது அனுபவ சாத்தியப்படுத்துகிற எண்ணக்கூறுகளை கொண்டு. அந்த சமயத்தினுடைய வலு என்ன அப்படின்னா, அது என்ன வழியை சொல்லுதோ அந்த வழியிலே நாம் சென்றால் அது சொல்லக்கூடிய பயனை
அதனாலதான் அந்த மார்க்கம் அப்படின்னு சொல்றாங்களா?
மார்க்கம் அப்படின்னா வழின்னு அர்த்தம். வடமொழியில் மார்க்கம்னா வழி. இப்போ வந்து வழி தெரியாமல் தடுமாறுறோம். நம்ம எதை பண்ணினால் வியாதி தெளிவும், இப்போ எதை பண்ணினால் நான் முன்னுக்கு வருவேன், எதை பண்ணினால் இந்த துன்பத்திலிருந்து நான் வெளிவருவேன். அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு வழி. அந்த வழியை சொல்வதனால மார்க்கம்னு சொல்லலாம். சமைத்தல் அப்படின்னா என்னென்னா பக்குவப்படுத்தணும். ஒரு கொஞ்சம் அரிசி, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி இதெல்லாம் தனியாக வச்சுருக்கீங்க. அப்படியே சாப்பிட்டா என்னவாகும்? ஏகப்பட்ட வயிற்று கோளாறுகளை இது கொடுக்கும். அப்போ அதை என்ன பண்ணுறோம்? அதை வந்து வேக வச்சோ இல்லை வறுத்தோ அது ஒரு பக்குவம் ஏதோ ஒன்று பண்ணி அதை உண்ணுவதற்கு தக்கபடி நீங்கள் மாற்றி தருகிறீர்கள். அதுக்கு பேர் தானே சமையல். அந்த சமைத்தல் அப்படின்னா பக்குவப்படுவது அப்படின்னு அர்த்தம். சமைஞ்ச பொண்ணு அப்படின்னா அவள் திருமணத்திற்கு பக்குவம் அடைந்து விட்டால்னு அர்த்தம். சமயம்னா பக்குவம். அப்போது சமயம் என்ன செய்கிறது அப்படின்னு சொன்னால், அது கடவுளை பற்றி கடவுள்னு சொல்லுவோம், கடவுள் இல்லைன்னு கூட சமயம் இருக்குது, இது கடவுள்னு சமயம் இருக்குது, மற்ற கடவுளை ஒத்துக்காத சமயம் இருக்குது. எதுவாக இருந்தாலும் சமயம் என்ன செய்யும் அப்படின்னா அது என்ன சொல்லுதோ அதை விஞ்ஞானம் மாதிரி ப்ரூஃப் பண்ணி அனுபவ சாத்தியப்படுத்தி காட்டி அது மக்களால் அனுபவத்தினால் அறியப்படுமாயின் சுவானுபூத் ஏகமானாயா. சமயத்தினுடைய வழி என்னன்னா அனுபவம் ஒண்டி தான். அது சொல்லியிருக்கிறது அனுபவ சாத்தியம் நமக்கு வரணும். அப்படி அனுபவ சாத்தியப்பட்டால் அது மக்கள் தானாக பின்பற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிதானே? அந்த மாதிரி Abirami Samayam நிறைய சமயம் இருக்கும். சைவ சமயம், சாக்த சைவம். இந்த சமயங்களில் உட்சமயம்னு சொல்லுவாங்க. நிறைய வித்தியாசம் இருக்கும். ஒரே ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க. இப்போ நம்ம வந்து சைவ சமயம் அப்படின்னு சொன்னால் சிவபெருமானை தான் ஒத்துப்பாங்க, முழு முதற் கடவுள்னு ஒத்துப்பாங்க. அந்த சமயத்தினுடைய வழிபாட்டு முறைகள்லாம் பார்த்தீங்கன்னா உயிர் பலி எதுவும் தர மாட்டாங்க. அதே நீங்கள் வந்து கிராம தேவதை இருக்குன்னு வச்சுக்கோங்க, காளி, மாரி, இந்த மாதிரி தேவதைக்கெல்லாம் ஆடு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெட்டுவாங்க. அவங்களுடைய வழிபாட்டு முறை வேறு மாதிரி இருக்கும். அந்த உயிர் பலியிடுதலை அடுத்தவங்களுக்கு தொந்தரவு பண்ணி வழிபாடு பண்ணுறதை எது ஒத்துக்காது?
சைவ சமயம்.
சைவ சமயம் ஒத்துக்காது. அப்போ ஒவ்வொரு சமயமும் தனக்கான ஒரு தனி பண்பை, மற்ற சமயங்களில் இல்லாத பண்பை, ஒரு தனி சிறப்பை பெற்றிருக்கிறது. அந்த மாதிரி நிறைய சமயங்கள் இருக்குது. அதில் Abirami Samayam அப்படின்னா என்ன அப்படின்னா, அபிராமி அப்படின்னா திருக்கடையூர் அப்படிங்கிற ஒரு ஊர் நாகப்பட்டினத்து பக்கத்தில் இருக்குது. அது ரொம்ப புகழ் எதுக்கு அப்படின்னா, இந்த 60ஆம் கல்யாண க்ஷேத்திரம்னு சொன்னால் மக்களுக்கு எல்லாருக்கும் புரியும். எனக்கு மாத்திரம் புரியுறது விஷயம் இல்லை, மக்கள் எல்லாருக்கும் இந்த 60ஆம் கல்யாணம் பண்ணிக்கிறாமே அந்த கோயில் அப்படின்னா உடனே அபிராமின்னு தெரிஞ்சுப்பாங்க. இல்லைன்னா அந்தாதி, abirami andhadhi பாடினாரே அந்த பட்டர், அபிராமி பட்டர் பாடினார் அப்படின்னு சொன்னால் அந்த அபிராமி தெரியும்.
அபிராமி பட்டர்.
அந்த அபிராமியை முழு முதற் பொருளாக கொண்டு வழிபடுகிற சமயம். எப்படி வைணவம்னு சொன்னால் விஷ்ணுவை முழு முதற் பொருளாக கொண்டு வழிபாடு பண்ணுறது ஒரு சமயம்னா இருதோ, அதே மாதிரி திருக்கடையூரில் இருக்கக்கூடிய Abirami Samayam அந்த முழு முதற் பொருளாக அபிராமியை வணங்கக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்கிறார்.
Abirami Samayam. ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு சமயத்துக்கும் ஒவ்வொரு கடவுள் இருக்குது. இப்போ விஷ்ணுவுக்கு வைணவம். அதை மாதிரி திருக்கடையூர் அபிராமியை வணங்குகிற சமயத்துக்கு என்ன பேர்?
Abirami Samayam.
அபிராமி சமயம்னு பேர்.
நிச்சயமாக. அதாவது Abirami Samayam அப்படிங்கிறத ஒரு மனிதன் ஏன் பின்பற்றணும், அதன் மூலமாக அவனுக்கு கிடைக்கிற ஒரு வழி என்ன, கிடைக்கிற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து ஐயம் திரிபுர சொல்லியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். தொடர்ந்தும் இது தொடர்பில் நிறைய விஷயங்கள் பேசலாமே. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.
Hola! Vacation to Dubai starts from rupees 29,999 only. GT Holidays.